Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1/2 கிலோ அளவு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. அதோட தோல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த கிழங்கு கூடவே மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 125 ml. Same குவான்டிட்டியில் வீட்டில் ஏதாவது கப்பு இருந்தாலும் நீங்கள் அதை அளவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப்புக்கும் குறைவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லத்தை முழுமையாக கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் இது மாதிரி வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். வெல்லம் முழுமையாக கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த கிழங்க பவுலுக்கு மாற்றிட்டு இதில் 1/4 கப் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக நெய்யில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காயை நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசல் சேர்க்கும் போது சூடாக வந்து சேர்த்துட வேணாம், கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறமா அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, இனிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா தண்ணி வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேணாம். எனக்கு வந்து தண்ணி வந்து தேவைப்படலை. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம தோசை மாவு எடுத்து ஊற்றுறோம் பாருங்கள், அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சைடில் இருக்க அந்த ஓரங்களெல்லாம் வளைச்சி விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம இதில் அரிசி மாவு ரவைலாம் சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. மாவு இன்னுமே வந்து திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான பதம். இப்போ இந்த மாவை பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் சின்னதாக பேன் கேக் மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம் வந்து செய்கிறோம் பாருங்கள், அந்த பேனில் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஆப்ப சட்டியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவை வந்து சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்ததுக்கப்புறமா ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதுக்கு மேலே கொஞ்சமாக வெள்ளை எள்ளு இல்லைனா கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போது இதை மூடி போட்டுட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு அடுத்த பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 2 பக்கமும் நல்ல நிறம் மாறி வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கருகாமல் உள்ளே நல்லா வெந்து அப்போ மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் ஒன்று பிச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதில் சொல்லியிருக்க அளவுகளோட அளவுகள் மாறாமல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.